தமிழ் தேசிய புலிகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் எங்களுடைய அன்பு சகோதரர் நாகை திருவள்ளுவன் அவர்கள் இப்பொழுது அண்ணன் பசுபதியார் அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்த வந்து கொண்டிருக்கின்றார். தமிழ் தேசிய புலிகள் நாகை திருவள்ளுவன்.
வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் தளபதியாரின் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் தளபதியாரின் வீரர் பசுபதி
தலைவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுமக்கள் நம்முடைய உறவுகள் அமைதி காக்கவும். தமிழ் புலிகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய எங்களது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அன்பு சகோதரர் நாகை திருவள்ளுவன் அவர்களோடு மற்ற மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் சரவணன் தாஸ் போன்றவர்கள் இப்பொழுது
மல்லர் இனத்தின் மாமன்னன், பாண்டியர் குலம் ஈன்றெடுத்த பாண்டிய பேரரசன், பட்டியல் வெளியேற்றத்தின் தந்தை, தமிழ் தேசிய முதன்மை போராளி சி பசுபதி பாண்டியனார் அவர்களின் பதினான்காம் ஆண்டு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வீர வணக்கம் செலுத்த வருகை தந்த நம் இன சொந்தங்கள் உணவருந்தி விட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சாப்பிட போங்க, சாப்பிட போங்க தம்பி, சாப்பிட போங்க, சாப்பாடு போங்க தம்பி, வாங்க வாங்க வாங்க, பாத்துட்டு வாங்க, பாத்துட்டு வாங்க தம்பி, வாங்க தம்பி,
வீர வணக்கம் செலுத்துகின்ற நம் இன சொந்தங்கள் காலணிகளை அப்புறப்படுத்தி விட்டு வருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
சாப்பிட போங்க, சாப்பிட ஓகே போங்க, சாப்பிட போங்க, வாங்க. தம்பி மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, தலைவர் வராங்க, மூவ் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே எல்லாரும் மூவ் பண்ணுங்க, எல்லாரும் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க.
வீர வணக்கம் செலுத்த வருகை தரும் எம் இன சொந்தங்கள் தயவு செய்து
வாங்க அண்ணே, வாங்க வாங்க அண்ணே, வாங்க.
காலணிகளை
செருப்பை வெளியே விட்டு வாங்க, செருப்பை வெளியே விடுங்க, செருப்பு போடாதீங்க சாமி.
தூத்துக்குடி தமிழக வெற்றி கழகத்தின் அஜிதா ஆர்கனஸ் அவர்கள் மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றார்கள்.
பார்த்தால் பார்த்தால் வெளியே வாங்க தம்பிங்களா, போங்க, அடுத்த ஆள் வரட்டும் வரட்டும் வரட்டும், எல்லாரும் சாப்பிட போங்க, எல்லாரும் சாப்பிட போங்க தம்பி, தலைவா தள்ளு தலைவா, தம்பி தம்பி நான் இங்கே தான் இருப்பேன், நான் இங்கே தான் இருப்பேன், சாப்பிட சாப்பிட எல்லாரும் சாப்பிட போங்க. தலைவர்கள் வரட்டும், மற்றாள் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
அஞ்சலி செலுத்தியவங்க அப்படியே போயிட்டே இருங்க, தலைவர் வந்துட்டே இருக்காங்க.
மரியாதை செலுத்தியவர்கள்.
மரியாதை செலுத்துறது மாறி மாறி
பட்டியல் வெளியேற்ற தந்தை, தமிழ் தேசியத்தின் முதன்மை போராளி, இந்திய வரலாற்றில் ஒரு துறமிருகத்தை
சாப்பிட போங்க சாமி, சாப்பிட. மரியாதை செலுத்திய உறவுகள் சாப்பிட போங்க, பின்னாடி சாப்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு, தலைவர்கள் வந்து கொண்டிருக்காங்க.
தூத்துக்குடி தமிழக வெற்றி கழகத்தின் அஜிதா ஆர்கஸ் அவர்கள் வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் தேசிய போராளிக்கு, தமிழ் தேசிய போராளிக்கு, சாதி ஒழிப்பு போராளிக்கு, சாதி ஒழிப்பு போராளிக்கு தமிழக வெற்றி கழகம் நாங்கள், தமிழக வெற்றி கழகம் நாங்கள் வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளுக்கு நன்றி. உங்களுக்காக உணவு தயாராக இருக்கிறது, அனைவரும் உணவு வருதுங்க. மற்றவங்க கொஞ்சம் அப்படியே வாங்க, தலைவர்கள் வந்துட்டே இருக்காங்க, முடிச்சவங்க அப்படியே போங்க. உங்களுக்காக உணவு ரெடியாக இருக்கு, இப்படியே போங்க, ஒரு சைடே போங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய அனைத்து அனைத்து தலைவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. தேவேந்திர குல வேளாளர் அது தம்பி நிர்வாகி, முக்கியமான நிர்வாகி மட்டும் போங்க, எல்லாரும் போகாதீங்க, மற்றவங்க சாப்பிட போங்க. நம்முடைய பொதுச் செயலாளர் கூட முக்கியமான நிர்வாகிகள், மாநில மாவட்ட நிர்வாகி மட்டும் போங்க, மற்ற பின்னாடி கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க, எல்லாரும் சாப்பிட போங்கண்ணே. நிர்வாகிகள் அனைவரும் நீங்கள் அண்ணனோடு கலந்து கொண்டதற்காக நன்றி. உங்களுக்காக உணவு தயாராக இருக்கிறது, அனைவரும் அங்கே பின்னாடி அன்னதான கூடத்துக்கு செல்லவும், உணவருந்து செல்லுங்க. அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் தொடர்ந்து நம்முடைய அழைப்பை ஏற்று வருட வருடம் இங்கே வந்து நிகழ்வு வந்து கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து அரசியல் மேடைகளிலும் பல்வேறு அரசியல் களத்திலும் தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக தொடர்ந்து சிறப்புரையாற்றிக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள், எங்கள் அண்ணன் மகள் பசுபதி பாண்டியன் எனது அண்ணன் என்று சொல்லக்கூடியவர் சந்தன பிரியா அவர்களை எனது அண்ணன் மகளாக நான் பார்க்கிறேன் என்று எப்பொழுதும் பாசத்தோடு சந்தன பிரியா அவர்களை வழிநடத்தக்கூடிய அருமை அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள், எனது அண்ணன் மகள், எனது பசுபதி பாண்டியன் எனது அண்ணன், எனது அண்ணன் மகள் சந்தன பிரியா என்று எந்த நிகழ்ச்சியிலும் உரிமையோடு பேசக்கூடிய அண்ணன் திருமாறன்ஜி அவர்களுக்கு தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நீங்கள் சமூகத்திற்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். வரும் அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக அன்பு மகள் சந்தன பிரியா அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவு நீங்கள் தொடர்ந்து அளிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அருமை அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக நீங்கள் தமிழ் சமூகத்தினுடைய அடையாளமாக நீங்கள் சிறப்பாக செயல்பட்டுக் இருக்கின்றீர்கள். உங்களுக்கு மீண்டும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த தம்பியா முடிச்சாலும் அப்படியே வாங்க, சாப்பிட போங்க, பின்னாடி வாங்க. அண்ணன் திருமாறன்ஜி கூட வந்தவங்க சாப்பிட போங்க. தலைவரோட வந்தவங்க எல்லாம் அஞ்சலி செலுத்தியாச்சுன்னா பின்னாடி சாப்பிட போங்க. மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம அமைதியான முறையில நல்ல முறையில நம்ம அண்ணனுக்கு மரியாதை செலுத்துவோம். மரியாதை வந்துகிட்டே இருக்காங்க.
அண்ணே அதிலே பேசுறீங்க.
பேசி அதில் பேசு, மைக் கொடுத்து பேசுங்க.
இல்ல மூவேந்தர் மீடியா.
ஆசீர்வதித்து பொங்கல வை.
அப்படியே பேர் வரல. சரி சரி சரியா, ரொம்ப சந்தோஷம். இருங்க வரேன்.
ஏக்கா குலவச்சத்தை கேட்கல, இது இங்கதான் கேக்குது. கோட்டைக்கு போறோம் உன் குலவச்சத்தம் போடிக்காக குலவைய, போடிக்காக குலவைய. காது கேட்கலக்கா, காது கேட்கலக்கா. ஏக்கா திட்டமரத்துக்கார அக்கா, என் தங்கச்சி கேட்கல. கோட்டைக்கு போகணும் குலவச்சத்தம்.
ஏ எப்படி பாத யாத்திரை வந்தியா, நடந்து வந்தியா?
கோவில்பட்டி தெற்கு திட்டங்குளம் பசுபதியார் பாசறை சார்பாக பொங்கல் வைத்து வீர வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
குலவைய போடு, குலவைய போடு, குலவ சத்தம் கோட்டைக்கு கேட்கணும். போடு குலவைய, முன்னான குலவைய.
தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் கோவில்பட்டி தெற்கு திட்டங்குளம் பசுபதியார் பாசறை சார்பாக மாவீரனாருக்கு பொங்கல் வைத்து வீர வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கோயில்பட்டி திட்டங்குளத்தை சேர்ந்த எம் இனமான உறவுகள், அன்பு சகோதரிகள், இந்த இனிய அண்ணன் பசுபதி பாண்டியன் அவருடைய பதினாலாவது ஆண்டு அஞ்சலி.